الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد رأى من آيات ربه الكبرى. وقال نبينا صلى الله عليه وسلم: رأيت ربي في أحسن صورة، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜுமாவுடைய பயானின் தலைப்பாக பூமான் நபியின் புனித பயணம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித பயணத்தை பற்றி பார்க்கின்றோம். இந்த உலகத்திலே பயணங்கள் பலவிதமான பயணங்கள் இருக்கின்றன. சிலர் பயணம் செய்கின்றார்கள், படிப்புக்காக பயணம் செய்கின்றார்கள். போகிறாங்களா இல்லையா? இப்போலாம் ரொம்ப லண்டன் போகிறாங்க, சுவிட்சர்லாந்து போகிறாங்க. என்னத்துக்குப்பா? படிப்பதற்காக, மேல் படிப்பு. சிலர் படிப்பதற்காக பயணம் செல்கின்றார்கள், சிலர் நடிப்பதற்காக பயணம் செல்கிறார்கள். நடிப்பதற்கு போகிறாங்கல்ல, அங்கே போய் நடிக்க போகிறோம். சிலர் படிப்புக்காக செல்கின்றார்கள், சிலருடைய பயணம் நடிப்புக்காக இருக்கின்றது. சிலர் பயணம் செய்கின்றார்கள் பிறந்தவரை பார்ப்பதற்காக.
பிறந்திருக்கு பார்த்துருக்கோம். சிலர் செல்கின்றார்கள், சிலர் பயணம் செல்கின்றார்கள் இறந்தவர்களை பார்ப்பதற்காக. பிறந்தவர்களை பார்ப்பதற்கும் பயணம் செய்கின்றார்கள், இறந்தவரை பார்ப்பதற்கும் பயணம் செய்கின்றார்கள். சிலர் பணம் சம்பாதிப்பதற்காக பயணம் செல்கிறார்கள், சிலர் சம்பாதித்த பயணத்தை செலவு செய்வதற்காக பயணம் செய்கிறாங்க, டூர் போகிறாங்களா இல்லையா. சிலர் உதவி தேடுவதற்காக செல்கின்றார்கள், அங்கே போனால் உதவி கிடைக்கும்னு சொல்லி. சிலர் உதவி தேடுவதற்காக பயணம் செல்கின்றார்கள், சிலர் பதவி தேடுவதற்காக பயணம் போகிறாங்க, அங்கே போய் பதவி ஏற்கணும்னு சொல்லி. இப்போ நம்ம ரசூலுல்லாவுடைய பயணம் இருக்கிறதே, இந்த பயணம் இருக்கிறதே புனித பயணம். அதே போன்று இந்த உலகத்திலே பல பயணங்களில் தீனுடைய பயணமும் இருக்கின்றது. மக்காவுக்கு பயணம் போகிறாங்க, மதீனாவுக்கு பயணம் போகிறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் பயணம் போகிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வையே பார்ப்பதற்காக பயணம் செய்தார்கள். பலர் அல்லாஹ்வுடைய பாதையில் செல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அல்லாஹ்வையே பார்ப்பதற்காக பயணம் செய்கிறார்கள். இந்த பயணம் இந்த பயணத்தை ஏற்பாடு செய்ததே அல்லாஹு தாலா தான். அல்லாஹு தாலாவே இந்த பயணத்தை ஏற்பாடு செய்கின்றான். சிலர் அழைத்து போகின்றார்கள், சிலர் அழைக்காம போறாங்க. இந்த பயணம் இருக்கிறது அல்லாஹ்வே என்ன செய்கிறான், தன்னை பார்ப்பதற்காக ரசூலுல்லாவை அழைக்கின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அழைத்து அனுப்பி அழைக்கின்றான். எனவே தான் இந்த பயணம் இருக்கிறதே புனிதமான பயணம். இது போன்ற எந்த பயணத்தை போன்று யாருமே இந்த பயணத்தை செய்யவில்லை. ரசூலுல்லாவுக்கு முன்னாலும் யாரும் செய்யவில்லை, ரசூலுல்லாவுக்கு பிறகும் இதுவரைக்கும் யாரும் இந்த பயணத்தை மேற்கொள்ளவில்லை. இந்த பயணத்தினுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பயணத்தை அல்லாஹ் கொடுத்ததின் காரணம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களோடு மற்ற நபிமார் ஒப்பிடும்போது மற்ற நபிமார்கள் அனைவரும் ஒரு புறம், ரசூலுல்லாஹுடைய அந்தஸ்து ஒரு புறம். ரசூலுல்லாஹ் அந்தஸ்துக்கு முன்னால் மற்ற நபிமார் அந்தஸ்தெல்லாம் குறைவுதான். ஏனென்றால் நாம் எல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் ஒருவன் இருக்கிறார், மறுமை இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது, நரகம் இருக்கிறது என்று சொல்லி ஈமான் கொள்கிறோம். எல்லா நபிமாருடைய உம்மத்துகள் ஈமான் கொண்டிருக்கிறார்கள். மற்ற நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா அல்லாஹ் இருக்கிறான், மறுமை இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது, நபி நரகம் இருக்கு என்று சொல்லி வஹீயின் மூலமாக அறிவித்தார்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்க, அதை நபி சொல்லுவார். யாருமே எந்த ஒரு நபியும் அல்லாஹ்வை பார்த்துட்டு வந்து, சொர்க்கத்தை பார்த்துட்டு வந்து, நரகத்தை பார்த்துட்டு வந்து இருக்குன்னு சொல்லலை. அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அறிவித்தான், வஹி அறிவித்தான், அவர்கள் மற்றவர்கள் சொன்னார்கள் உம்மத்துகளுக்கு. ஆனால் நம்முடைய நபி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா வஹியின் மூலமாக அறிவித்தான். மற்ற நபிமார்களுடைய சிறப்பு வஹீன் மூலமாக அறிவித்த விஷயங்களை நீங்களே நேரில் வந்து பாருங்கள். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அல்லாஹ் வந்து பாருங்கள். சொர்க்கம் இருக்கிற, நரகம் இருக்கிறது, வந்து பாருங்கள். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே இந்த புனித பயணம் என்ற மேராஜை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்லுவான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு. இந்த மேராஜை சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் ரசூலுல்லாவை மேராஜுக்கு அழைத்து சென்றான். என்ன நோக்கம்? லி நுரியஹு மின் ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை அவர்கள் நேரிலே பார்க்க வேண்டும், நம்முடைய அத்தாட்சிகளை அவருக்கு நேரிலே காட்ட வேண்டும் என்பதற்காக நாம் அழைத்து சென்றோம். அல்லாஹ் இருக்க வந்து பாருங்க, சொர்க்கத்தை பாருங்க, நரகத்தை பாருங்க, மறுமை இருக்கு என்பதை நாம் அவர்களுக்கு நேரில் காட்டுவதற்காக நாம் அழைத்து சென்றோம் சொல்லுகின்றான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், சூரத்து நஜ்மிலே தங்களுக்கு முன்னால் ஓதிய குத்பாவுடைய பிரசங்கத்தின் ஆரம்பத்தில் சொன்னேன், லகத் ரஆ மின் ஆயாதி ரப்பிஹில் குப்ரா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை நேரில் பார்த்தார்கள். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லுகின்றார், ஹதீஸிலே வருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரஅய்து ரப்பி ரஅய்து ரப்பி ஃபீ அஹ்சனி சூரத்தின், நான் என்னுடைய ரப்பாகிய அல்லாஹ்வை நேரிலே பார்த்தேன். ஃபீ அஹ்சனி சூரத்தின், அழகிய தோற்றத்திலே பார்த்தேன். ஃபவதஅ கஃபஹு பைன கதிஃபை கதிஃபைய, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா தன்னுடைய புனிதமான கரத்தை என்னுடைய இரண்டு புஜங்களுக்கு மத்தியிலே வைத்தான். ஃபவஜத்து புரூதஹா பைன சதைய, அல்லாஹ் தஆலா நெஞ்சு என்னுடைய இரண்டு புஜங்களுக்கு மத்தியிலே தன்னுடைய புனிதமான கரத்தை வைத்தவுடன் ஃபவஜத்து புரூதஹா, அதனுடைய குளிர்ச்சியை நான் உணர்ந்தேன். குளிர்ச்சி நெஞ்சிலே குளிர்ச்சி ஏற்பட்டது. அதனுடைய எஃபெக்ட் என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅலிம்து மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். அந்த குளிர்ச்சியின் காரணமாக, அல்லாஹ் தஆலா புனிதமான கரத்தை வைத்ததன் காரணமாக வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தையும் நான் பார்த்தேன்.
எவ்வளவு பெரிய சிறப்பாக இருக்கும். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நபிமார்களுக்கெல்லாம் வஹீயின் மூலமாக அறிவிக்கப்பட்ட அந்த செய்திகளை, மறைவான விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நேரிலே காட்டினார். அல்லாஹ்வை பார்த்தார்கள், சொர்க்கம் இருக்கிறது என்பதை பார்த்தார்கள், நரகம் இருக்கிறது என்பதை பார்த்தார்கள். அந்த சொர்க்கத்தினுடைய காட்சிகள்லாம் என்னென்ன பார்த்தாங்க, நரகத்தின் என்னென்ன பார்த்தாங்க, அதுக்கு சொல்ல நேரம் பார்த்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நாம இப்போ இன்று ஜும்மாவில் நாம் பார்க்கின்ற விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜுக்கு அழைத்து சென்ற பல நோக்கங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான நோக்கம், மிக மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், மறுமையிலே மஹ்ஷர் மைதானம் ஒன்று இருக்கிறது அல்லவா? நாம் எல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம் மஹ்ஷர் மைதானம். அந்த மஹ்ஷர் மைதானத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் உலகம் முழுக்க கியாமத் நாள் வரை உள்ள அனைத்து மக்களும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ரசூலுல்லாஹ் வரை உள்ள அனைத்து நபிமார்களும் ஒன்று கூடியிருப்பார்கள் அல்லவா? அந்த மஹ்ஷர் மைதானத்திலே முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. முக்கியமான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு ஒத்திகைக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கூட்டு போனாங்க. ட்ரையல் பார்க்கறதற்காக. என்ன செய்திருக்கேன்? ட்ரையல். ஏனென்றால் உலக நடைமுறையில் நாம் பார்க்கின்றோம், ஒரு அரசு அரசாங்கத்தின் மூலமாக ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடைபெற வேண்டும் என்று சொன்னால் எடுத்த உடனேயே நிகழ்ச்சி நடத்த மாட்டாங்க. அதுக்கு முன்னால் ட்ரையல் பார்ப்பாங்க, ஒத்திகை பார்ப்பாங்க. இப்போ வருதில்லை, என்ன ஆகுதுங்க, குடியரசு தினம். இந்த குடியரசு தினத்தில் அரசு என்ன பண்ணுது, நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எடுத்த உடனே நிகழ்ச்சி நடத்துறதில்லை. அதுக்கு முன்னால் என்ன செய்வாங்க, ஒத்திகை பார்ப்பாங்க. ரெண்டு தடவை மூணு தடவை எப்படி நிகழ்த்த வேண்டும். அப்போ முக்கியமான ஒரு நிகழ்ச்சி அரசு நடத்து என்று சொன்னால் அதற்கு முதல்ல ஒத்திகை பார்க்கப்பட்டு அது பிசிறில்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக ஒத்திகை பார்க்கப்படுகிறது. அப்போ அல்லாஹ் தான் ஒத்திகை பார்க்கிறான் என்று சொன்னால் குர்ஆன் ஷரீஃபில் நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ஒரு ஒத்திகை நிகழ்ச்சியை பற்றி குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி காட்டுகின்றார். ஒரு நபிக்கு அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே நடை நடைபெற இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி, இந்த உலகத்தில் நடைபெற இருக்கின்ற நிகழ்ச்சிக்காக ஒத்திகை காட்டினார். அது யார் என்றால் மூசா அலைஹிஸ்ஸலாம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா ட்ரையல் பண்ணான் முதல்ல. ஏன் தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா நபியாக அனுப்பிய பொழுது அந்த காலத்தில் உள்ள மோஜிசாவுக்கு தோதுவாக அந்த காலத்தில் தேவையான மோஜிசா அற்புதம் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். பொதுவாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒவ்வொரு நபிக்கும் அந்தந்த காலத்திற்கு ஏற்ப மோஜிசா கூட அற்புதங்களை கொடுப்பான். இவர் நபி என்பதற்கு ஆதாரமாக யாராலும் சாதிக்க முடியாத செய்ய முடியாத ஒரு காரியத்தை அவர் அந்த நபியை செய்து காட்டி இவர் அல்லாஹ்வுடைய நபி என்பதற்கு ஆதாரம் அது. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் காலத்திலே மருத்துவத்துறை அதிகமாக இருந்தது. அதற்கேற்ப அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மோஜிசா கொடுத்தான். தீராத நோய்க்கு அவர்கள் மருத்துவம் செய்தார்கள். பிறவி குருடரை சுத்தம் பார்வை கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் மாந்திரீகம் மந்திரவாதிகள் அதிகமாக இருந்தாங்க. யார் மந்திரத்திலே திறமை பெற்று அழைக்கின்றார்களோ அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே மதிக்கப்பட்டார்கள். அப்போ மாந்திரீகம் அந்த காலத்திலே ரொம்ப பிரபல்யமாக இருந்தது. அதுக்கு தோது அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் மோஜிசா கொடுக்குறான். என்ன மோஜிசா? அவர்கள் வைத்திருக்கின்ற தடி இருக்கிறது அல்லவா, அந்த தடியை கீழே போட்டால் பாம்பாக மாறும், பாம்பாக மாறும். அப்போ திடீர்னு போட்டால் என்ன, பாம்பு வந்து பயந்து மனிதர் தானே. அல்லாஹ் என்ன செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார்கள். அவன் கையில் தடி இருக்கு ஆட்டை மேய்க்கிறதுக்கு. அப்போ அல்லாஹ் தஆலா கேட்குறான், குர்ஆன் ஷரீஃபில் வருகிறது தாஹா என்ற சூறாவிலே அல்லாஹ் கேட்குறான், வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசா உங்கள் வலது கையில் என்ன பிடிச்சிட்டு இருக்கீங்க? சொன்னாங்க, கால ஹிய அசாய், யா அல்லாஹ் இது அசா, தடி வச்சிருக்கேன், இதன் மூலமாக ஆடுகளுக்காக நான் மரத்தில் இலைகளை தடைகளை உடச்சி போடுறேன், அதுக்காக வச்சுருக்கேன். அப்போ சொல்கிறான், அப்படியா, ஃபால்கா ஃபால்கிஹா, மூசாவே அதை தடி கீழே போடுங்க, தடி கீழே போடுங்கன்னா. ஃபால்காஹா அல்லாஹ் சொல்லிட்டான், தடியை கீழே போட்டாங்க. ஃபைதாஹிய ஹய்யத்துன் தஸ்ஆ, போட்ட உடனேயே பெரிய பாம்பா மாறிடுச்சு. இது வரைக்கும் பார்த்தது இல்லை, திடீர்னு ஓடுறாங்க, மனிதர் தானே. தடியை போட்டு பாம்பா மாறின உடனே ஓடுறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொல்கிறான், பயப்படாதீர்கள், லா தஹப் கால ஃபஹுதுஹா, பிடிங்க அதை, பிடிங்கன்றான் அல்லாஹ் தஆலா, பயப்படாத பிடிங்க. யா அல்லாஹ் எப்படி பிடிக்கிறது? பிடி. கழுத்தை பிடித்தார்கள், உடனே தடியாக மாறி போச்சு. அப்போ அல்லாஹ் சொன்னா, இதுதான் உங்களுக்கு மோஜிசா. நீங்கள் போய் மோ ஃபிரௌன்ட்ட போய் நீங்கள் நபின்னு சொல்லுங்க, அவன் நபிக்கு என்ன ஆதாரம்னு கேட்பான். இந்த பார்ப்பா தடி தான் இது, கீழே போடுங்க, பாம்பாக மாறும்.
அப்போ உடனே இது வரைக்கும் ட்ரையல் பண்ணாமல் இருந்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே போய் இப்போ போன ஃபிரௌன்ட்ட போன பிறகு அங்கே போட்டு போட்டால் இது இவங்களும் ஓடுவாங்கல்ல. அப்போ அந்த பயம் தீர்வதற்காக, பதட்டம் இல்லாமல் தைரியமாக செயல்படுவதற்காக அல்லாஹ் தாலா ஒரு ட்ரையல் கொடுத்தான். அதே மாதிரி ட்ரையல் போட்டு காட்டினாங்க. அது பெரிய சம்பவம். அப்போ அது மாதிரி இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா மறுமையிலே ஒரு முக்கியமான நிகழ்ச்சி மஹ்ஷர் மைதான நிகழ்ச்சி நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். என்ன நிகழ்ச்சி அது? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே மஹ்ஷர் மைதானத்தை பற்றி இப்படி சொல்லுகின்றார். என்ன சொல்றான் அல்லாஹ் தாலா? அல் முல்கு யௌம இதில் லில்லாஹ். அன்றைய தினத்திலே மஹ்ஷர் மைதானத்திலே யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. எல்லா அதிகாரம் அல்லாஹ்க்கு தான். இந்த உலகத்திலே பலருக்கு பல அதிகாரம் கொடுத்துருக்காங்க இல்லையா? என்னென்ன ஆட்டம் போடுறாங்க அதிகாரத்தை வச்சுக்கிட்டு, நான் தான் நான் தான் நான் தான் சொல்லி, நான் சொன்னது தான் அப்படி சொல்லி அதிகாரம் இந்த உலகத்தில். அப்போ அன்னைக்கு அல்லாஹ் சொல்லுவான், உலகத்தில் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தல, இங்கே உங்கள் அதிகாரம் யாரும் செல்லுபடியாகாது. அல் முல்கு யௌம இதில் லில்லாஹ். இன்றைய தினத்தில் எல்லா அதிகாரமும் எனக்குத்தான் இருக்கிறது, யாருக்குமே கிடையாது. யஹ்குமு பைனஹும். அன்றைய தினத்தில் அல்லாஹ் தாலா தீர்ப்பளிப்பான். என்ன தீர்ப்பு? ஃபல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் ஃபீ ஜன்னாத்தின் நஈம் வல்லதீன கஃபரு வகذபு பிஆயாத்தினா உலாயிக அஸ்ஹாபுன் நார். ஈமான் கொண்டு நல்ல அமலை செய்தவர்களுக்கு சொர்க்கத்துக்கு போங்க, தீய அமல் செய்தவர்களுக்கு நரகத்துக்கு போங்க தீர்ப்பளிப்பான். ஆனால் அன்றைய தினத்திலே உடனடியாக விசாரணை நடக்கா, தீர்ப்பளிக்க மாட்டான். அல்லாஹ் தாலா கம்பீரமாக உட்கார்ந்துருப்பான். எல்லாம் முன்னால் நிற்பாங்க மஹ்ஷர் மைதானத்திலே. நபிமாரெல்லாம் நிற்பாங்க, உம்மத்துமாரெல்லாம் நிற்பாங்க, எல்லாம் நிற்பாங்க. யாரும் ஒன்றும் பேசப்படும், அவ்வளோ கம்பீரமான ஒரு தோட்டத்தில் உட்காந்துரும். தீர்ப்பு நடக்காது, விசாரணை நடக்காது. எப்படி இருக்கும் அந்த மஹ்ஷர் மைதானம்? சூரியன் தலைக்கு மேலே நிற்கும், பூமி செப்புத்தரையாக ஆகிவிடும், எல்லோரும் துடித்து கொண்டிருப்பார்கள். அப்போ மக்கள் நினைப்பாங்க, அல்லாஹ் தஆலா நரகத்துக்கு போட்டாலும் பரவாயில்லப்பா, முதல்ல இங்கேருந்து போனால் போதும் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட யார் பேசுறது யார் சொல்றது அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஒவ்வொரு நபிகிட்ட போய் கேட்பாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா எல்லாத்தையும் கேட்பாங்க. யாருக்குமே பேச தைரியம் வராது. அந்த அளவுக்கு அல்லாஹ் கம்பீரமாக உட்கார்ந்திருப்பான். பேசினா அல்லாஹ் அனுமதி கொடுத்தா தான் பேச முடியும். கடைசியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே எல்லா மக்களும் போய், யா ரசூலல்லாஹ் நீங்கள் அல்லாஹ்ட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே விழுந்து விடுவார்கள்.
யாருங்க? ஹபீபுல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், அல்லாஹ்வுடைய ஹபீப். அல்லாஹ் சொல்லுவான், ஹபீபே எழுந்திருங்கள், எழுந்திருங்கள், என்ன கோரிக்கை சொல்லுங்கள். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க சிபாரிசு செய்வதற்காக. அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மஹ்ஷர் மைதானத்து நிகழ்ச்சினா உங்களுக்காக வேண்டி உங்களுடைய பெருமையை, உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காகத்தான், காமிப்பதற்காக. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் நினைச்சா நீங்களாம் நரகத்துக்கு போங்க, நீங்களாம் சொர்க்கத்துக்கு போங்க தீர்ப்பளிக்கலாமில்ல. எதுக்கு விசாரணை, சிபாரிசு? ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்தை அனைத்து உலக மக்களுக்கும் அந்த இடத்துல தெரியப்படுத்துவார். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பதவி கொடுப்பார். அங்கே அந்த பதவிக்கு பேர் என்னங்க? மகாமே மஹ்மூத். அதான் பதவி, உயர்ந்த பதவி. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், அஸா அன் யப்அஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் உங்களுக்காக வேண்டி மகாமே மஹ்மூத் என்ற பதவி வைத்திருக்கின்றார். அதனால தான் நாம பாங்குடி துவால ஓதுறோமில்ல, அல்லாஹும்ம ரப்ப ஹாஸிஹி தாவதி தான் ஓதுறோமில்ல, வபஅசுஹு மகாமம் மஹ்மூதன் இல்லதி வபஅசு மகாமம் மஹ்மூதன் இல்லதி வஅத்தஹு. யா அல்லாஹ், எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நீ வாக்களித்திருக்கின்ற அந்த மகாமே மஹமூதுடைய பதவியை ரசூலுல்லாஹ் வழங்குவாயாக என்று நாம் துஆ செய்கிறோம். அப்போ மகாமே மஹமூத் என்ற பதவி அல்லாஹ் தஆலா கொடுத்து, அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முதன் முதலாக சிபாரிசு செய்து ஆரம்பித்து வைப்பார்கள். ஹைர், அந்த ஒரு நிகழ்ச்சி. அப்போ இது வரைக்கும் நிகழ்த்தாம திடீரென்று அந்த இடத்துல எல்லா நபிமார்களும் பேசாமல் இருக்காங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பேசாமல் போயிட்டா பயந்துட்டு அப்போ எப்படி வேலை நடக்கிறது? அதனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளை மறுமையில் நடைபெற இருக்கின்ற அந்த நிகழ்ச்சியில் அல்லாஹ் இடத்தில் எப்படி பேச வேண்டும், அல்லாஹ் தஆலா இடத்தில் எப்படி சிபாரிசு செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா தன்னுடைய நேரில் அழைக்கின்றான். நேரில் அழைத்து அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ அந்த பயம் மிரட்சி போய்விட வேண்டும். அல்லாஹ்வோடு ஒரு உன்சியத் என்ற அந்த நெருக்கம் ஏற்பட்டு விட வேண்டும். நாளை மறுமையிலே தங்களுடைய பொறுப்பை அவர்கள் சரியான ஒரு நிறைவேற்று என்பதற்காக, அந்த ட்ரையலுக்காக, ஒத்திகைக்காக, மிக முக்கியமான ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த மெஹராஜ் என்ற பதவியை, மெஹராஜ் என்ற நிகழ்ச்சியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நினைத்து காட்டியிருக்கின்றார். அப்போ இந்த பயணம் இருக்கிறது, நான் சொன்னேன் அல்லவா, பல பயணங்கள். நாம் ஒவ்வொரு பயணம் போகும்போது என்ன செய்யணும்னு சொன்னால், பயணம் போகிற டிக்கெட் புக் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், ஃப்ளைட்டுக்கோ ட்ரெயினுக்கோ, அதில் என்ன போட்டிருக்கோம், எவ்வளோ தூரம் பயணம் போகிறீங்க, டிஸ்டன்ஸ் போட்டிருக்கோமா இல்லை இல்லைங்க, அறுபது மைல், நூறு மைல், ஆயிரம் மைல், பயண நேரம் போட்டிருக்கோமா இல்லையா? அப்போ ரசூலுல்லாஹ்வுடைய இந்த பயண தூரம் எவ்வளவு?
சொல்ல முடிக்க முடியாது, கணக்கிட முடியாது. லட்ச லட்ச லட்சோப லட்ச மைல் தூரம். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் இந்த விண்ண மண்ணு மண்ணுலகத்திலிருந்து பூமியிலிருந்து ஏழு வானங்களை கடந்து செல்கின்றார்கள். ஒவ்வொரு வானத்திற்கும் மத்தியிலே பல லட்சம் மைல் தூரம் இருக்கிறது. அதற்கு பிறகு சொர்க்கம், நரகம். சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், வஜன்னத்தின் அர்துஹ சமாவாத்து வல்லார். சொர்க்கத்தின் அகலம் இருக்கிறது, நீளம் ஒரு பக்கம் இருக்கு, அகலம் மட்டுமே என்ன இருக்குன்னு சொன்னா வானம் பூமிக்கு இடையில் உள்ள அளவு அகலமா சொர்க்கம். ஒரு லேண்ட் இருக்குல்ல, ஒரு லேண்டில் என்ன சொல்லுவாங்க, அகலம் எவ்வளோ நீளம்னு சொல்லுவோம். அகலம் எவ்வளோ நீளம், அகலம் கம்மியாக இருக்கும், நீளம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ அகலமே, சொர்க்கத்தின் அகலமே எல்லாம் சொல்லுகின்றான். சொர்க்கத்தின் அகலமே எவ்வளோ இருக்குங்க, வானத்தின் பூமிக்கு இடையில உள்ளது. அப்போ நீளம் எவ்வளோ இருக்கும்? அப்போ ஏழு சொர்க்கம், ஏழு நரகம், அதையெல்லாம் ரசூல்லா பார்த்துட்டு வர எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ தூரம், எவ்வளோ நேரம் அதெல்லாம் சொல்லுகின்றான். இந்த பயணத்தினுடைய நேரம் எவ்வளோ தெரியுமா? லைலன், இரவின் ஒரு பகுதி. லைலன், நல்லா குர்ஆன் சொல்லுது, லைலன் இரவினுடைய ஒரு பகுதி. ஒரு பகுதி கூட நாங்கள் சில நிமிடங்கள் சில வினாடிகள் தான், சில நிமிடங்கள் சில வினாடிகள் எல்லாம் தந்த பயண நிகழ்ச்சி காட்டுகிறார். என்ன காரணம்? அல்லாஹ் நினைத்தால் எதுவும் செய்ய முடியும். அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஆலுல் லிமா யுரீத். அல்லாஹ் நினைத்ததை முடிப்பவன். என்னோட என்ன நினைக்க முடிக்க முடியும்? ஃபஆலுல் லிமா யுரீத் இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் கதீர். அனைத்து வஸ்துக்கள் மீது ஆட்சி அதிகாரமுடையவன் அல்லாஹ் தஆலா, சக்தி பெற்றவன். எனவே இந்த நிகழ்ச்சி மூலமாக ஒன்று ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பை அல்லாஹ் உலகத்தாருக்கு காட்ட வேண்டும். இன்னொரு நோக்கம் அல்லாஹ்வுடைய குதிரத், அல்லாஹ்வுடைய ஆற்றலை நெறிப்படுத்துகின்றான். நான் நினைத்தால் எதுவும் செய்ய முடியும், ஆனால் அதை நீங்கள் என்ன செய்ய ஈமான் கொள்ள வேண்டும். அப்போ இந்த மேராஜ் நோக்கம் ஒன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகத்துவத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துவது வெளிப்படுத்துகின்றான். இன்னொன்று தன்னுடைய ஆற்றல் என்ற குதிரத்தை வெளிப்படுத்துகின்றான். எனவே தான் இந்த மேராஜை நாம் நினைவு கூறுகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்தை, அவருடைய கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்தில் பதிய செய்வானாக. ரசூலுல்லாஹ் மஹப்பத் வைக்கக்கூடிய கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹுடைய குதிரத்தை நாம் நம்பி ஈமான் கொண்டு ஈமான் கொண்ட மூமின்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் மடியில் சேர்த்தருள் புரிவானாக. நாளை மறுமையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத் நசீபாக்கி தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.